வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். குலதெய்வத்தை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். குலதெய்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்க சொன்னாங்க பேசும்போது, குலதெய்வம் என்னன்னே எங்களுக்கு இது வரையும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கவே கூடாதுங்க. நம்ம குலதெய்வத்தை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை நம்ம எந்த அளவுக்கு குளிர வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் வந்து விருத்தியாகும். இல்லை குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியலன்னா கூட குலதெய்வ ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி பார்க்கணும். குலதெய்வத்துக்கு செய்கிறத நம்ம வீட்டில் இருந்து கூட செய்யணும். ஆக மொத்தம் நம்ம குலதெய்வத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். உங்களுடைய வேண்டுதலை குலதெய்வத்துக்கிட்ட வச்சு பாருங்களேன், உடனே நிவர்த்தி ஆகுங்க. அதுதான் குலதெய்வம் வந்து விரைந்து வந்து அருள் செய்யும் கடவுள் யாருன்னா குலதெய்வ கடவுள் தான். அதனால் குலதெய்வத்தை மறக்காமல் வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது பச்சரிசியை ஊற வச்சு இடித்து சலிக்காமல் வெல்லம் கலந்து துள்ளி மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்து உங்கள் குறைகளை கடவுளிடம் வேண்டிக் கொண்டு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக செய்து கோவிலுக்கு வெளியே எறும்புகள் ஆங்காங்கே இருக்கும்ல, அதை ஆங்காங்கே கொஞ்சம் இடத்துல வந்து வச்சு பாருங்களேன். நேரத்தில் எறும்பு வந்து அந்த உணவை வந்து சாப்பிடும். உணவை அந்த எறும்பு சாப்பிடும்போது உங்கள் துயரங்கள், தடைகள் இதெல்லாம் விலகி குடும்பத்தில் நன்மை நடக்கும். பித்ரு தோஷம் இருந்தால் கூட விலகி போகும். மறைந்த நம் முன்னோர்கள் வந்து சந்தோஷம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்கங்க. குலதெய்வத்தை விட உயர்ந்த தெய்வம் உலகிலேயே இல்லை. குலதெய்வம் நம்மை கண்ணின் இமை போல காத்து நிற்கும். அவரவர் குலதெய்வத்தின் படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லையேல் எந்த தெய்வத்தின் அனுகிரகமும் இல்லை. ஆண்டியை அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் நம் குலதெய்வமே. இஷ்ட தெய்வமும் குலதெய்வத்துக்கு அடுத்தது தான். மற்ற தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மற்ற தெய்வங்களுக்கும் எண்ணற்ற பிள்ளைகள், குலதெய்வத்திற்கும் உங்கள் வம்சாவளிதான் பிள்ளைகள். குலதெய்வத்தின் அருளால் நம் இன்னல்கள் அனைத்தும் சூரியனை கண்டு பனி போல் விலகிவிடும். குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்காக செய்து வந்தால் நவகிரகங்களும் துணை நிற்கும். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது தாயை பட்டினி போடுவதற்கு சமம்.